ஆயில்ய நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா சர்ப்பமும் அம்மியும் தான். பொதுவாகவே நீங்கள் வந்து இந்த அம்மியில் சிலரெல்லாம் பார்ப்பீங்க, அம்மி உங்கள் வீட்டில் வந்து அந்த அம்மி இல்லைனாலும் அம்மி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மி இருக்கிறது மிக அற்புதமான ஒரு சுப குறியீடுங்க இந்த அம்மி. அதே போல் சர்ப்ப குறியீடும் நல்லாயிருக்கும். இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிமா, தோல் சம்பந்தப்பட்டது, கை கால் வீக்கம், கை கால் சம்பந்தப்பட்ட நோய்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சத்து, ஊட்டச்சத்து குறைபாடு, அஜீரணம், மஞ்சக்காமாலை சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு இந்த ராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நிர்வாக சம்பந்தப்பட்டதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் தான். அரசு, அரசியல் நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர்கள், நிதி நிறுவனம் சம்பந்தப்பட்டவர்கள், அதே போல் வந்து IPS அதிகாரிகள், ஜோதிடம், பெயிண்டிங் கலை சம்பந்தப்பட்டவர்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்டவர்கள், தண்ணீர் நீர் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் தான் வருவாங்க. சரி, இப்போ ஆயில நட்சத்திரக்காரர்கள் எப்படி தாங்க இருக்க நேரம் அப்படின்னா கவனமுடன் செயல்படக்கூடிய வருஷம் தாங்க இந்த வருஷம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள் செய்யாதீங்க. கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயில், பள்ளிக்கூடம், முக்கட்டு சந்து இருக்கும், நீர் சம்பந்தப்பட்ட இடமாவும் இருக்கும். இவர்கள் முற்பிறவியில் நிறைய தான தர்மம் செய்தவர்களாகவும் இருப்பார்கள். இவங்கள்ட்ட வந்து அன்பாக ஒரு விஷயத்தை கேட்டோம்னா வாங்கிக்கலாம். ஆனால் இதை தான் நான் கொடுத்து தான் ஆகணும்னா உங்களால் தலைகீழ நின்னாலும் ஜெயிக்கலாம் முடியாது. இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அன்பாக என்னது இதயத்தை கூட புடின்னு ஓடிடலாம். அந்த மாதிரியான இரக்கமுடைய மனப்பான்மை உடையவர்கள். சரி, இப்போ இவர்களுக்கு நேரம் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்தில் ரீதியாகவே அற்புதமான வருஷம்தான், கவனமாக இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு கொடுத்துட்டிங்கன்னா அதில் இருந்து மீளக்கூடாது, இல்லைன்னா கொடுக்காதீங்க. அதே போல் வந்து கடன் கொடுக்கணும் ஒருத்தவன்னா கடன் திரும்ப வருவது கடினமாக இருக்கும். நீங்களாம் தான தர்மத்துக்குன்னு பிறந்தவங்க. ஒருத்தர் ஒரு 50,000 ரூபாய் கேட்குறாருன்னா உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு மறந்துடுங்க. இல்லை நான் கொடுத்தேன், கடன் கொடுத்தேன், எனக்கு திரும்பி வரணும், திரும்பி அவர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது இப்போ மனசு சங்கடங்களில் முடியும். கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்கள் பணம் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். கடன் வாங்கும்போது நம்மளால் அடைக்க முடியும்னா தாராளமாக வாங்குங்க, இல்லை விட்டுடுங்க. வீடு கட்டும் பொழுது வீடு நீங்கள் ஆரம்பிக்கணும்னா முழுசாக முடிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக தொற்றுங்க, முடிச்சிடுங்க. சுப விரயங்களுக்கும் சுபகாரியங்களுக்கும் உகந்த நாள். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வயது உடைய பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடக்கூடிய மாதம் வரப்போகுதுங்க. இந்த வருஷம் எழுதி வச்சுங்க. ஆயில நட்சத்திரம் உடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தர் சுபகாரியம் உறுதியாக உண்டு.
உத்தியோக ஜீவனமும் பதவி பணி உயர்வு தந்துடும். அதில் கவனமாக இருக்கணும். அரசு பிரமுகர்களுக்கெல்லாம் கவனமுடன் செயல்படக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்க வேண்டாம். உங்கள் வேலையை பாருங்கள். ஆசிரியர் போதனை செய்யக்கூடியவர்கள்லாம் மிக போர்க்களமுடைய வருஷம்தான். உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க. கூடா நட்பு கேடு தரும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். ஒழுக்க குணத்தில் வந்து எனக்கு சிறு குறைபாடாக இருந்தாலும் அது பிரச்சனையில் வரும். அதில் கவனமாக செயல்பட்டாங்கனால போதும். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டாகத்தான் இருக்குது. கவனமுடன் செய்தாலே போதும். 100% மிக வெற்றிக்குரிய வருஷமாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.